பொதுவாகவே ஆடுகள் குட்டி போடும்போது கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இந்த ஆடு குட்டி போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. பின்பகுதியை நக்கி சுத்தமாக கிளியர் பண்ணிருச்சு. ஆனால் மூச்சு பகுதியில் இருக்க அந்த கோலான் பை இன்னும் கிளியர் ஆகல. ஆடும் அதை வந்து கிளியர் பண்ணி விடலை. மூச்சு விடுறதுக்கே குட்டி சிரமப்பட்டுட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே விட்டோம்னா மூச்சு திணறல குட்டி இறக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போ குட்டி போட்டாலும் மற்ற பகுதிகளை விட இந்த மூச்சு பகுதியில் இருக்கிறதும் வாய்ப்பகுதியில் ஏதாவது கோலான் இருக்கிறதையும் நம்ம கிளியர் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா குட்டி மூச்சு விடுறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். குட்டியோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே போல் குட்டிகள் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா காது பகுதிகள் சில குட்டிகளுக்கு மடங்கி இருப்பது இயல்பான ஒன்று. அந்த மடங்கி இருக்கிறத குட்டி போட்ட உடனே நம்ம நீவி விட்டு பட்டையை அகலம் பண்ணிட்டோம் அப்படின்னா காதுகள் இயல்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் குட்டிகளுக்கு தாயின் சீம்பால் ரொம்பவே அவசியமான ஒன்று. முதல் 2 பேர்களை கீழே கறந்து விட்டதுக்கப்புறம் அடைப்பு கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் குட்டி கொடுக்கும்போது இளங்குட்டிகள் குடிப்பதற்கு எளிதாகவும் இருக்கும்.